Hello viewers, welcome to RSP solution. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, fake website, ஃபோட்டோஸ், வீடியோஸு எப்படி கண்டுபிடிக்கிறது தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட 3 இது தாம்மா இருக்குது. ஃபோட்டோஸ், வெப்சைட், வீடியோஸ் இருக்குது. அதை வச்சு பார்ப்போம் எப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஃபேக் ஃபோட்டோஸ் ரிவேல் பண்ணுவோம். இந்த ஃபோட்டோ பரவுனது வந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி பரவும் ஏர் ஸ்ட்ரைக்கு. இது அப்போ வந்த ஃபோட்டோ. இப்போ இந்த மாதிரி ஃபோட்டோ தான் இருக்குது. இது எப்படின்னு பார்ப்போம். க்ரோம் ப்ரௌசரில் டெஸ்க்டாப் மோடு மாற்றிக்கோங்க. டெஸ்க்டாப் சைட்டுன்னு இருக்கும். அதில் கேமரா சிம்பிள் மாதிரி இருக்கும். இமேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. கேமரா சிம்பிள் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இமேஜை யூஆர்எல்லையும் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை அப்லோடு உங்களுக்கு வந்து இமேஜாகவும் செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இது எப்போயோ வந்த இமேஜு, ப்ரிவேல் பண்ணுறதுக்கு அந்த இமேஜ் தான் இருக்குது. என்கிட்ட வேறு ஃபேக் ஃபோட்டோஸ் இல்லை. இப்போ கிடச்சிருச்சு அந்த ஃபோட்டோ. கிளிக் பண்ணலாம். மேலேயே போட்டிருப்பாங்க 2019 பாகிஸ்தான் மிலிட்ரி பேஸை இந்தியா அழித்த மாதிரி போட்டிருப்பாங்க. விக்கிபீடியாவில் போட்டிருக்காங்க இந்த இமேஜு. ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எதுக்கு பண்ணுறாங்கன்ட்டு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இமேஜ் வந்து டெரர் அட்டாக் கிடையாது, எர்த்துக்வேக் பண்ணுறப்ப இது பண்ணதுன்னு வந்திருக்கும். இதை வந்து டெரரிஸ்ட் அட்டாக்குன்னு மாற்றி வச்சுருக்காங்க. ரெண்டாவது வந்து தஞ்சாவூர் கோயிலில் வந்து ஹிந்தி கல்பிரிண்ட் இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை ரிவைல் பண்ணுவோம். வீடியோ பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில். இங்கே நாங்கள் பார்த்த மிகவும் அதிர்ச்சியான ஒரு விஷயம், ஹிந்தியில் கல்வெட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஹிந்தி எழுத்து, ஹிந்தி கல்வெட்டு. இது வந்து நம்மளோட தமிழ் பிராமி எழுத்து, ஆதி தமிழ் மொழி இருக்குல்ல, அதோட பிராமி எழுத்து. அதை எடுத்துட்டு ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா இப்போ ஹிந்தி கல்வெட்டாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இன்னும் மாற்றுறதுக்கு இவ்வளோ கல்வெட்டுகள் ரெடியாக இருக்குது.
இப்போ அந்த வீடியோவில் இருக்கிறது உண்மையானு பார்ப்போம். இதில் அடிப்படையை நீங்கள் ஸ்கேன் பண்ணணும், தேடணும், சர்ச் பண்ணணும். இதில் வந்து தஞ்சாவூர் ஹிந்தி கல்பிரிண்ட் தான் போட்டிருக்காங்க. தஞ்சாவூர் நம்ம ஹிந்தி ஸ்டோன்ஸ் தான் போடுவோம். இதிலே வரும். பிக் டெம்பிள் ஃபேக்குன்னு இருந்தால் வந்துருச்சு. இதுமாதிரி நியூஸ்லேயும் இருக்கும். நியூஸை கிளிக் பண்ணுங்கள். ஹிந்தி ஸ்டோன்ஸ் ஃபேக்குன்னு தஞ்சாவூர்லேயும் இருக்கும். கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீவிர விசாரிப்பதை மெயின்னு சொல்லுவாங்க. தீவிரம் விசாரித்து தான் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணணும். இப்போ தேர்டு ஃபோட்டோவை பார்ப்போம். தேர்டு வந்து வெப்சைட்டை எப்படி இது பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபேக் வெப்சைட்டை கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ தேர்டு ஒன்றுக்கு போவோம். இப்போ வெப்சைட்டு இதான் அந்த வெப்சைட்டு, இந்த வெப்சைட் தான் இருக்குது வந்தது. இதை வந்து ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்கோங்க. ஏன்னா கேக்கர் வந்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் இன்கொய்ட்டோ மோடுக்கு தான் போகணும். இதனால் இன்கொய்ட்டோ மோடுக்கு போக முடியாது, போனால் உங்களுக்கு தெரியாது. அதனால தான் இன்கொய்ட்டோ மோட் போகல. போனால் உங்களுக்கு என்ன பண்ணுறதுலாம் தெரியாது, பிளாக் ஸ்க்ரீனாக மாறிடும். அதான் இன்கொய்ட்டோ மோடுக்கு போகல. அந்த லிங்க்கை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன் சாதாரண மோடுக்கு. ஆனால் நீங்கள் வந்து எதை பேஸ்ட் பண்ணாலும் இன்கொய்ட்டோ மோடுக்கு பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபேக் வெப்சைட்டுக்கு நேம் இது பண்ணணும் இருக்குது. இப்போ ஃபேக் வெப்சைட்னால் செக்யூர் இல்லாமல் இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த ஐ பட்டன் மாதிரி இருக்கும். இதெல்லாம் செக்யூர் இல்லைன்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி செக்யூர் இல்லாததை நீங்கள் பாதுகாப்பாக யூஸ் பண்ணணும். இப்போ நேம்லாம் ஃபில் பண்ணுறேன், நேம் இமெயிலாம். உங்கள் இம்பார்ட்டண்டான இமெயில் ஃபில் பண்ணாமல் ஏதோ நீங்கள் யூஸ் பண்ணாத மெயிலில் ஃபில் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அப்போ தான் கேட்கறது வந்து யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ ரெஜிஸ்டர் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஷேர் ஆன் வாட்ஸ்அப்னு வருது. இந்த மாதிரிக்கு வந்தாவே ஃபேக்கு தான். ஃபஸ்ட்டு 8 பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணால் அவங்க ஒரு 16 பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஷேர் பண்ணுறதே வேஸ்ட்டு. இப்போ அவங்க ஆட் டு கான்டென்ட் கொடுத்துறாங்க. அதை நம்ம காப்பி பண்ணி ட்ரூ காலர் சர்ச் பண்ணி பார்ப்போம் எது வருதுன்ட்டு. சர்ச் பண்ணால் துபாய் தான் வரும். ஏன்னா அவங்க ஆட் டு கான்டென்ட்னு சேவ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ட்ரூ காலருக்குள்ளே போகிறேன்.
துபாய் ஜாப் தான் வருது. ஆனால் +1ன்னு வருது. +1 வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸு. ஆனால் இவங்க கொடுத்துருக்கிறது வந்து துபாய். இதிலே ஃபேக்குன்னு தெரிஞ்சிருச்சு நம்பரு. இந்த மாதிரி ஷேர் பண்ணுறதுன்னு வந்தாவே அது ஃபேக்கு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.